விஜயை ஏமாற்றிய வெங்கட் பிரபு. அப்படி என்னங்க வெங்கட் பிரபு விஜய் ஏமாத்தினாருன்றது தான் எல்லாரோட கேள்வியாக இருக்குது. ஏன்னா இந்த கோட்டு படம் வரும்போது எல்லாருமே வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஏன்னா விஜய் சார் வந்து இதுதான் லாஸ்ட் படம்னு சொல்லியிருக்காரு. லாஸ்ட் படம் கிடையாது, இதுக்கப்புறமா ஒரு படம் தான் வரப்போகுது, அதோட நான் வந்து ஆக்டிங்கை விட போகிறேன், அரசியலில் வரப்போகிறேன்னு சொன்னனால இந்த படத்துக்கு வந்து ஐப் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. Because ஒரு அவ்வளோ ஃபெமிலியர் ஆக்டர் ஒரே படம், இன்னும் ஒரு படம் தான் இருக்குது அப்படின்னு ஒன்று ஐப் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. வெங்கட் பிரபு என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜய் கிட்ட வந்து வாக்குறுதி கொடுக்கும்போது இந்த படம் வந்து மங்காத்தாவை விட ஒரு 100 டைம்ஸ் வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்குமே தவிர்த்து, 100 டைம் பெட்டரான படமாக தான் இருக்குமே தவிர்த்து எந்த விதத்திலும் உங்களோட கரியரை டவுன் பண்ணி விட்டுறாது அப்படின்ற ஒரு கேரண்டியை விஜய்க்கு கொடுத்துட்டு தான் இந்த படத்துக்குள்ளே விஜய் இழுத்துட்டு வந்திருக்காரு. Because இதில் புது புது கான்செப்டை நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன், டிஐஜிங் கான்செப்டை இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். அதே மாதிரி மங்காத்தால உங்களுக்கு எப்படி அஜித்தும் அர்ஜுனும் வந்து ஒரு அதை எப்படி சொல்றது, ஒரு நெகட்டிவ் டைப்ல ஒரு ஹீரோவா காட்டுறோமோ அதே மாதிரி உங்களை காட்ட போறோம். உங்களுக்கு வந்து டியூல் ரோல் தர போறோம், அதுல டிஏஜிங் ஃபேக்டர் ஒன்று எடுத்துட்டு வர போறோம். இதுல யார் நல்லவன் யார் வில்லன்றதை வந்து லாஸ்ட் வரைக்கும் நம்ம வந்து அப்படியே த்ரில்லிங் மூமெண்ட்லேயே எடுத்துட்டு போக போறோம். ஸோ உங்களுக்கு நல்லாவே இந்த படம் மேப் ஆகும். அடிச்சா 1000 க்ரோர்ஸை அடிக்கிறோம், எது 1000 க்ரோர்ஸை அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்துல விஜய் சாரை வந்து நடிக்க வந்து வெங்கட் பிரபு ஒரு கவர் அப் பண்ணி விஜய் சாரும் இந்த படத்துல நடிச்சார். பட் இந்த படத்துல சில தவறுகளால வந்து பாத்தீங்கன்னா இது பேன் இண்டியா அளவுல ஹிட் ஆகாம போயிடுச்சு. ஏங்க உடனே ஹிட் ஆகலன்னு உன்ன படம் ஃபிளாப்னு நீ சொல்றியா, படம் நல்லா இல்லைன்னு சொல்றியா அப்படின்ட்டு வந்து விஜய் ஃபேன்ஸ் வந்து கீழே கதற வேணாம். நான் படம் நல்லா இல்லைன்னு சொல்ல, பட் படம் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா கிடையாது. உங்களுக்கே நீங்களே அதை ஏத்துப்பீங்க, மனசார நீங்களே ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். Because அந்த ஸ்டார்டிங்ல இருந்த படத்தோட வேகம் செகண்ட் ஹாஃப்ல எப்படி காணாம போச்சுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்றும் இல்லை, சில சில சின்ன சீன்ஸை சொல்லிக்கிறேன். அவங்க பையன் வந்து வில்லன்றதை வந்து நம்ம இன்டர்வெலுக்கு முன்னாடியே பிரேக்கப் பண்ணிட்டோம். அப்புறமா படத்தை உட்காந்து நம்ம என்னத்தை பார்க்க போறோம்? அப்படியே ராஜதுரை விஜயகாந்த் படத்தை எடுத்து தான் நம்ம உள்ளார போட்டிருக்கோம். ஏன்னா ராஜதுரை விஜயகாந்த் படத்தை பார்த்துருப்பீங்க, அதுலேயும் டியூல் விஜயகாந்த், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பையன் விஜயகாந்த் வந்து அப்பா விஜயகாந்துக்கு எதிராக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோகன்ற மாதிரி ஒரு கேரக்டர் தான் வந்து நம்ம ஆனந்த்ராஜ் தான் வந்து விஜயகாந்தை வளர்த்துட்டு இருப்பார் அந்த படத்தில். அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜயகாந்துக்கு வந்து ஒரு ஐட்டம் சாங் இருக்கும், ஒரு ஹீரோயின் சாங் இருக்கும். இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு ஐட்டம் சாங் இருக்குது, ஒரு ஹீரோயின் சாங் இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சாங் ஒன்று இருக்கும், இங்கேயும் ஒரு ஃபேமிலி சாங் இருக்குது. அந்த ஃபேமிலி சாங் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும், இந்த ஃபேமிலி சாங்கு கொஞ்சம் தாய்லாந்தில் ஓடுது. ஸோ முழுக்க முழுக்க அந்த ராஜதுரை இன்ஸ்பயர் ஆன மூவியாக இந்த படம் மாறிடுச்சு. அதனால தான் இந்த படத்துக்கு செம்ம அடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொன்று மிகப்பெரிய மைனஸ், மிகப்பெரிய செட்பேக் இந்த படத்துக்கு என்ன ஆகி போச்சுன்னா, ஏன் பேன் இண்டியா அளவில் இந்த படம் ஹிட் ஆகலை அப்படின்னு இவங்க வந்து ஆராய்ஞ்சு பார்த்தது இவங்களே வந்து ஒரு நினைக்காத ஒரு விஷயம் தான் இந்த படத்தை வந்து அகல பாதாளத்துக்கு கொண்டு போயிடுச்சு. அது என்ன நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, டோனி ஃபேக்டர்.
தோனியை வந்து எஸ் அஃப்கோர்ஸ் தமிழ்நாட்டு ரசிகர்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, சென்னை ரசிகர்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி நம்ம தமிழ்நாடு ஃபேன்ஸை கேட்ச் பண்ணோம், அவங்கள வந்து கொஞ்சம் பம்பிங்ல வைக்கணும் அந்த கிளைமேக்ஸ் சீன்லன்றதுக்காக என்ன பண்ணிட்டோம்னா, சென்னை டீம் வின் ஆகுற மாதிரியும் டோனியை காட்டியும் அந்த மூமெண்ட்டையும் நம்ம படத்தை எடுத்துட்டு போனனால பிரச்சனை என்ன ஆகி போச்சுன்னா, கேரளா ஆடியன்ஸ் லைக் பண்ணல, கர்நாடகா ஆடியன்ஸ் லைக் பண்ணல, ஆந்திரா ஆடியன்ஸ் லைக் பண்ணல, நார்த் இந்தியாவில் லைக் பண்ணல. இது உண்மையான ஒரு நிலவரம் தான். இப்போ இதே இந்த படத்துல வந்து விராட் கோலி வந்து கூஸ் பம்ப் மூமெண்ட்ஸாக நம்ம வச்சிருந்தா சென்னை ஃபேன்ஸ் லைக் பண்ணியிருப்பாங்களா? பண்ண மாட்டாங்களே. Because நம்ம தான் ஐபிஎல்ல வந்து இப்போ வாழ்க்கையோட ஒன்றிணைஞ்சிட்டுமே. நீங்க சென்னைக்காரனா இருந்தாலும் நான் பெங்களூர் ஃபேன்ஸ்டான்னு சொல்றான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துட்டு போயாச்சு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய செட்பேக் ஆக்கிடுச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிடையாது, பட் இந்தியா முழுக்க வேற ஸ்டேட்லலாம் இந்த கிளைமேக்ஸை பார்த்தவங்க ஏ அவங்க டோனியை காட்டிடுறாங்கடா லாஸ்ட்ல அப்படின்ற ஒரு இதுக்கு ஆயிட்டாங்க. டோனியை நம்ம ஏன் போய் பார்க்கணும், டோனி தான் நம்மளுக்கு விரோதியாச்சே. தமிழ்நாட்டை தவிர்த்து மற்றவங்களுக்கு டோனி விரோதி தானே. என்னதான் இந்தியன் கிரிக்கெட் டீமுக்கே அவர் ஆடி இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சென்னை ஆயிட்டாரு, அவர் வந்து தமிழ்நாடு ஒரு கிரிக்கெட்டர் ஆயிட்டாரு, இந்தியா கிரிக்கெட்டர் கிடையாது. ஸோ இந்த ஒரு திங் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ஃபிலிமை வந்து மிகப்பெரிய செட்பேக்குக்கு கொண்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் அந்த கிளைமேக்ஸ் சீன்ல பார்த்தீங்கன்னா பைக்கெல்லாம் வந்து அந்த ஸ்டேடியம் மேலேயே ஓட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த கூரைக்கு மேலே ஓட்டு மேலே பைக்கை ஓட்டுன்னு போவாங்க. இந்த மாதிரி சீன்லாம் ஒரு தடுமாற்றம்னு சொல்லலாம். ஒரு டிரெக்டருக்கு வந்து லாஸ்ட்ல வந்து எப்படியாச்சும் ஆடியன்ஸை உட்கார வைக்கணும், அந்த கிளைமேக்ஸ்ல வந்து அவங்கள ஒன்றிணைய வைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி சில தடுமாற்றங்களை பண்ணனால தான் இந்த படம் வந்து மிகப்பெரிய அவங்க எதிர்பார்த்த கலெக்ஷன் மேபி வந்திருக்கலாம், பட் மிகப்பெரிய கலெக்ஷன் இந்த படத்துக்கு வந்துச்சு. ஆனால் அது நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ இல்லையோ 100% வரல. ஏன்னா அவங்க எதிர்பார்த்தது கிட்டத்தட்ட 1000 crore, minimum 750 crore நம்ம டச் பண்ணிடுவோம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பட் இப்போ வந்து ஏஜிஎஸ்லேருந்து அவங்க வெளியிட்ட அறிக்கையில் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெறும் 410 to 415 crores தான் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து க்ளோஸ் டு செப்டம்பர் 5 வந்துச்சுனாலும் இப்போ ஒரு 15 டேஸ் ஆயிடுச்சு. 2 வீக்ஸில் வந்து இந்த படம் 410 crores தான் கலெக்ட் பண்ணியிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the தேட்டர்ஸில் இந்த படம் ஓடலை. ஏன்னா இன்றைக்கே வந்து 4-5 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 4-5 படம் ரிலீஸ் ஆனனால கோட்டை வந்து முக்காவாசி தேட்டர் ஒரு 75 to 80% தேட்டரில் வந்து இந்த படத்தை எடுத்துட்டுதாவும் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேலே இது கலெக்ஷன் வாங்குமானா 100% வாங்காது. ஸோ 410ன்றது மிஞ்சி போனாலும் ஒரு 450 இல்லை 470 மார்க்குக்குள்ளே நிற்குமே தவிர்த்து அதை விட்டு தாண்டறது மிகப்பெரிய கஷ்டம். ஸோ அந்த படக்குழுவினர் எதிர்பார்த்த ஒரு அமௌண்ட் இது கலெக்ட் பண்ணிச்சுன்னா ஆப்வியஸ்லி கிடையாது. இதுதான் வந்து இந்த படத்தோட ஒரு கல நிலவரம். இதில் இந்த 410 crores 450 crores அவங்க எதை இன்க்ளூட் பண்ணி சொல்கிறாங்கன்னா ஓடிடி ரைட்ஸை இன்க்ளூட் பண்ணி தான் சொல்கிறாங்க. ஓடிடி ரைட்ஸை இன்க்ளூட் பண்ணி எவ்வளோனா ஓடிடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 125 crores அந்த படம் சேல் அவுட் ஆயிருக்கு.
ஸோ 125 க்ரோஸ்னால் ரிமைனிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 250 300 க்ரோஸ் தான் வந்து தேட்டர் வைஸில் வந்து வசூல் பண்ணியிருக்கு. இதில் மிகப்பெரிய பிரச்சனை ஓடிடியில் இருக்கிறது என்னன்னா, உங்களுக்கே நல்லா தெரியும், இந்தியன் படம் ரிலீஸ் ஆச்சு. இந்தியன் படத்தை வந்து ஓடிடி உரிமையை வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2வை சொல்கிறேன், இந்தியன் 2 ஓடிடி உரிமையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க வாங்கியிருந்தாங்க, நெட்ஃப்ளிக்ஸ் வாங்கியிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, படம் வந்து ஓடலை, தேட்டர்லேருந்து எங்களுக்கு நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு, நான் உங்ககிட்ட இவ்வளோ காசை கொடுத்துட்டு வாங்கிட்டேன், என்னால் அந்த காசுக்கெல்லாம் இந்த படத்தை வச்சுட்டு இருக்க முடியாது, அதனால நீங்கள் எங்கள் பணத்தில் பாதியத்தை ரிட்டர்ன் தரணும் அப்படின்ட்டு இந்தியன் 2 கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பணத்தை வந்து வசூல் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. Because ஒரு தேட்டர்லேயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அந்த படம். நானா ஓடிடி உரிமை வாங்குனது தேட்டரில் வர்றதுக்கு முன்னாடி. ஸோ நான் இந்த படத்தை வந்து இப்போ தேட்டரில் ஃபெயிலியர் ஆனனால என்னால் அவ்வளோ வச்சு ஓட்ட முடியல, எனக்கு நஷ்டம் அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸ் கேட்டு இந்த படத்தை வந்து கம்மி பண்ணாங்க இந்தியன் 2. அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் அந்த நிலைமை தான் இப்போ கோட்டுக்கு வந்துருமோன்றது ஓடிடி உரிமையை எடுத்தவங்களுக்கு வந்து ஒரு பயத்தில் இருக்காங்க. ஏன்னா தேட்டரில் வந்து படம் வந்து நெகட்டிவ் ஃபீட்பேக்கே எடுத்துருச்சு, இதை ஓடிடியில் போட்டால் ஓடுமா? இப்போ நீங்களே கேளுங்களேன், நீங்களே படம் பார்த்த நீங்களே யோசிங்க. கோட்டை தேட்டரில் ஒரு வாட்டி பார்த்துட்டீங்கன்னு வச்சுப்போம், இல்லை ஒரு வாட்டி இல்லைங்க, நீங்கள் ஆர்வமான ஃபேனாக இருப்பீங்க, ஒரு 2 வாட்டி பார்த்துட்டீங்கன்னு வச்சுப்போம். ஓடிடியில் படம் வருது, உக்காந்து நீங்கள் பார்ப்பீங்களா? நான் உங்களையே நேரடியாக கேட்குறேன், முழு படத்தை உங்களால் உட்காந்து பார்க்க முடியுமா? மேபி கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டி, கொஞ்சம் கொஞ்சம் எது இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் இருக்கோ அதை வேணா ஓட்டி பார்ப்பீங்களே தவிர்த்து, இந்த பையன் வர கேரக்டரு, பையன் பண்ணுற சேட்டைகள், யார் விஜய் டிஏஜிங் பையன் வர கேரக்டரு, ஒரு படத்தோட 15th மினிட்டோ 20th மினிட்டுக்கு அப்புறமாவும் உங்களால் ஒன்றிணைஞ்சு பார்க்க முடியுமா? வேணா மட்ட சாங் இருக்குல்ல, அதை வேணா வச்சு ஒரு 10 வாட்டி பார்ப்பீங்க. அது யாருக்காக பார்ப்பீங்க? த்ரிஷாக்காக பார்ப்பீங்க. ஸ்டேடியத்தில் ஒரு சீன் வரும், அந்த ஸ்டேடியம் சீன் யாருக்காக பார்ப்பீங்க? அஜித் ஃபேன்ஸ் போய் அஜித்துக்காக பார்ப்பாங்க. ஏன்னா தலன்ற ஒரு டைலாக் வருது, மங்காத்தான்ற ஒரு மியூசிக் வருது, அதனால நம்ம உட்காந்து அந்த கிளைமேக்ஸ் சீனை பார்ப்போம். டோனி ரசிகர்கள் அந்த கிளைமேக்ஸ் சீனை பார்ப்பீங்க. இதுக்கு மேலே அந்த படத்தில் என்ன பார்ப்பீங்க நீங்கள் சொல்லுங்களேன்? எந்த சீன் அதில் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்க? உங்களை எங்கன்னா சீட் எட்ஜில் அந்த படம் உட்கார வச்சிச்சா? பல ட்விஸ்ட்டுகள் வச்சிருக்கீங்க, பல டேர்னிங் பாயிண்ட் வச்சிருக்கீங்க, ஆனா அது எதுனா ட்விஸ்ட் டேர்னிங் பாயிண்ட்னு சொல்ற மாதிரி அந்த படத்துல இருந்துச்சா? ஏன் பிரபுதேவாவை வில்லனா காட்டுனீங்க அப்படின்ட்டு ஆடியன்ஸே கேட்க ஆரம்பிச்சிட்டான். எவனா ஒருத்தனை வில்லனா காட்டணுன்றதுக்காக பிரபுதேவாவை வில்லனா காட்டுனீங்களா? எங்கன்னா வந்து ஒரு சரி பிரபுதேவாக்கும் மோகனுக்கும் என்ன ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு, பாண்டிங் இருக்குன்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்களா? அதுவும் கிடையாது. மோகன் என்னமோ லாஸ்ட்ல மோகன் வில்லையா, அவரு தான் வந்து மெயின் ஒரு கதைக்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான வில்லனா இருக்க வேண்டியவரை என்னமோ லாஸ்ட்ல பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு விஜய் சார் அச்சின்னு அச்சின்னு விளான்னு இருக்காரு. இதெல்லாம் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய செட்பேக் ஆயிடுச்சு. இப்போ நம்மளாலே இந்த படத்தை உக்காந்து பார்க்க முடியுமா? முடியாது. ஆனா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எங்க பிரேம்ஜி என்ன தெரியுமா சொன்னாரு? படம் 1500 கோடி வசூல் பண்ண போதே அப்படின்னாரு. நம்ம வெங்கட் பிரபு வந்து அஜித் சாரே சொன்னாராம், இந்த படம் வந்து மங்காத்தாவோட 100 டைம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு அஜித் சாரே சொன்னாராம். 100 டைம் பெட்டரா இருக்குதுன்னு சொன்னா அஜித் சாரேப்பா அந்த படத்தை எனக்கே எடுத்துருப்பான்னு சொல்லியிருப்பாரு, ஏன் விஜய்க்கு விட்டு கொடுக்கணும்? ஸோ இதுதாங்க உண்மையான கலை நிலவரம். படம் எஸ் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க, அதனால தான் கதையை போகிற போக்கில் அப்படியே சொல்லிட்டு போனேன். படம் ஒன் டைம் வாட்சபிள் லிஸ்ட்டில் நீங்கள் வைக்கலாம். ஒரு விஜய் சாருக்காக நீங்கள் போய் எஸ் அஃப்கோர்ஸ் அவர் எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு, ஒரு டிஏஜிங் கேரக்டரில் தன் உடல் அசைவையோ முக பாவனங்களையோ மாற்ற ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அது படத்தோட சிங்க் ஆயிருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா அந்த பையன் கேரக்டர் மனசில் நிற்கவில்லை. அப்பா சன்னு சென்டிமெண்ட்லாம் காமெடியாக போச்சு, ஒர்க் அவுட்டே ஆகலை. இதில் இவங்க வந்து ரெஃபரன்ஸ்க்கு நிறையா யூஸ் பண்ணிட்டு விஜயகாந்தை வர வச்சுட்டு அவங்க ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. படத்தில் கதை மேலே இருந்த நம்பிக்கை இவங்களுக்கு போயிடுச்சு. ஸோ யார் யாருன்னா உள்ளே போட்டு ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணலாம். இப்போ சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் அட்ராக்ட் பண்ணலான்ட்டு சிவகார்த்திகேயன் ஒரு கேமியோ ரோல், அது ஏன்டா அது பேரை கேமியோ ரோல்னு கூட சொல்ல முடியாது போல. ஏதோ பாத்ரூமில் வந்து அவரை கூட்டின்னு வந்து ஒரு நிமிஷம் நிற்க வச்சுட்டு போயிட்டு இருக்கீங்க, அது கேமியோ ரோலுன்ட்டான். ஏன் சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் ஆச்சு படத்தை பார்ப்பாங்க, தலை ஃபேன்ஸ் படத்தை பார்ப்பாங்க, டோனி ஃபேன்ஸ் படத்தை பார்ப்பாங்க, விஜயகாந்த் ஃபேன்ஸ் படத்தை பார்ப்பாங்க. இப்படின்ட்டு ஒரு இந்த க்ரௌடெல்லாம் வச்சு நம்ம ஓட்டிடலாம் அப்படின்னு நினச்சி தான் படத்தை எடுத்திருக்காங்களே தவிர்த்து கதை மேல் நம்பிக்கை இல்லாமல் வெங்கட் பிரபுக்கு போயிடுச்சு. அந்த நம்பிக்கை அவர் எங்கே இழந்தாருன்னா, விஜய் வந்து நெக்ஸ்ட் அரசியலுக்கு போக போறாரு, இவருக்கு வந்து நல்ல ஒரு பெஸ்ட் படத்தை தரணுன்ற ஒரு பயம் வெங்கட் பிரபுக்குள்ள வந்துருச்சு அந்த டைம்ல. அதனால தான் அவருக்கு எப்படி இதை எடுத்துட்டு எப்படி போறதுன்னு தெரியாம இப்படி இப்படி போய் இப்படி இப்படி போய் லாஸ்ட்ல நான் படத்தை முச்சு தாண்டா ஆகணும் அப்படின்ட்டு கிளைமேக்ஸ்லேயே வச்சு முடிச்சிருக்காரு. ஸோ படத்தோட வசூல் நம்ம எதிர்பார்த்த வசூல் கிடையாது. 1000 க்ரோஸ் ஆச்சு தட்டம் அப்படின்னு சொன்னாங்க. பட் 750 க்ரோருக்கு கிட்ட கூட வராது போல, 500 க்ரோஸ்க்கு முக்கிட்டு இருக்கு படம். இதில் பார்த்தீங்கன்னா வந்த வசூலில் பாதிக்கு பாதி விஜயோட சம்பளம், 200 கோடி விஜயோட சம்பளம் அந்த படத்தில். அப்போ எடுத்திருக்கிற வசூலில் மிச்ச ப்ரொடக்ஷன் செலவு எவ்வளோ தான் ஆச்சு? இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்ட ப்ரொடியூசர் என்னதான் காசை எடுக்க போகிறாங்க? நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு 500 கோடியே வந்துருச்சு படம்னு நினச்சிப்போம். இவங்க ஒரு 400 கோடியாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த 400 கோடிக்கு மாதம் எப்படியோ ஒரு 1.5 வருஷம் இந்த படம் எடுத்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. 400 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு மாதம் இன்ட்ரெஸ்ட் போடுங்க 400 கோடிக்கு, எங்கே போய் நிற்குது? அத்தனை கோடிகளையும் யார் கட்டணும்? ப்ரொடக்ஷன் டீம், ஏஜிஎஸ், கல்பாத்தி அவங்க கட்டணும். ஸோ இது அவங்க கையில் ஒரு எஸ் அஃப்கோர்ஸ் ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம், பட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண ப்ராஃபிட்டை கொடுத்துருக்காது, ஒரு நெருக்கடியான ஒரு ப்ராஃபிட்டை தான் கொடுத்துருக்கோம். இதுதான் கோட்டோட ஃபைனல் நிலவரம். அந்த கோட் படத்தை பற்றி எல்லாருமே போட்டு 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 புழிஞ்சு எடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் இப்போ ஏஜிஎஸ் கொடுத்துருக்கிற அரியகை நாங்கள் வந்து 410 to 415 crores தான் எடுத்திருக்கோம்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நம்ம இதெல்லாம் பேசணும். நெக்ஸ்ட் நிகழ்ச்சியில் மீட் பண்ணுவோம்.